வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது king TV. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தீவிரமாக உட்காந்து யோசித்து ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள் நம்ம மக்கள் இருக்காங்க. நம்ம மக்கள்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்க போகிறோம். ஒரு ரெண்டு கேள்வி கேட்க போகிறேன். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபிறவி, அடுத்த ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஒரு வேளை அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கணும்னு நினச்சா என்னவா பிறக்கணும்னு நினைப்பீங்க, யாராக பிறக்கணும்னு நினைப்பீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, கடவுள், ஆமாம், நம்ம எல்லாரையும் படைச்ச கடவுள் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாரு. அவர்கிட்ட நீங்கள் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டுக்க முடியும்னா என்ன கேள்வி கேட்பீங்க? இந்த கேள்வியை தான் போய் பொதுமக்கள்கிட்ட கேட்க போகிறேன். சம்பவம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, வாங்க போய் பார்க்கலாம். ஓகே மக்களே, முதல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காக நமக்காக ஒரு புண்ணியமாக வந்திருக்காரு. அவர்கிட்ட தான் இந்த கேள்வி கேட்க போகிறேன். ப்ரோ வணக்கம். ப்ரோ, அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கணும் சரிங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு விதி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாராக பிறக்கணும்னு நினைப்பீங்க, என்னவா பிறக்கணும்னு நினைப்பீங்க?
வணக்கம். ஆ. நான் வந்துட்டு ஒரு சிஎம்மாக பிறக்கணும்னு நினைப்பேன்.
சிஎம்மாக பிறந்து என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க?
ம். இந்த அரசியலை திருத்தணும்னு நினைப்பேன்.
அரசியலை திருத்தணும்னு நினைப்பீங்க. ஓகே, இன்னொரு கேள்வி, கடவுள் வந்து உங்கள் நேரில் வராரு, அவர்கிட்ட நீங்கள் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும்தான் கேட்டுக்க முடியும்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
எனக்கா? பணம் தான் கேட்பேன்.
கடவுள்கிட்ட கேள்விக்கு பதிலாக பணம் தான் கேட்பீங்களா?
பணம் தான் கேட்பேன்.
பணத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
பணத்தை செலவு தான் பண்ணுவேன்.
பின்ன நாங்களாம் பணத்தை வச்சு வருத்தாத்திமோ. பணத்தை வச்சு என்ன செலவு, பணத்தில் என்ன செலவு பண்ணுவீங்க?
நீங்களும் பண்ணுறீங்களா? நாங்களும் அதான் பண்ணுவோம்.
ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களா?
வீடு, சரக்கு, தம்மு, ஜாலியாக சுற்ற வேண்டியது.
சூப்பர், கை கொடுங்க. பார்த்துக்குங்க வருங்கால எதிர்காலங்களை.
ஆக்சுவலி நான் நானாவே பிறக்கணும்னு ஆசைப்படுவேன். இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பிடிச்சி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ எனக்கு இந்த வாழ்க்கையே போதும்.
இது நிஜமாக உங்கள் வாய்ஸா இல்லை வேறு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களா?
ஆக மொத்தம் இப்போ நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் அசிங்கப்படுறது என்ன இல்லை, அந்த பாய்ஸோட சொந்தக்காரர்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கோத்து விட்றாருன்னு. சூப்பர் பிரதர், சூப்பராக மெமிக்ரி பண்ணுறீங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என் பேர் வந்து நிதின்காந்த். நான் அவரோட பெரிய ஃபேன். அவருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதனால தான் நான் வாய்ஸ் எடுத்தேன்.
Super super. வேறு ஏதாவது வாய்ஸ் பேசுவீங்களா? வேறு ஏதாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு வாய்ஸ்.
ஏண்டா நொன்ன பொட்டச்சி சவகாசம் வேணான்னு சொன்னேனே, கேட்டியா?
ஐயோ பருமா, இல்லை பருமா, அப்போவே சொன்ன பருமா, இந்த மாதிரி வாய்ஸ்லாம் எடுக்காத, இந்த மாதிரி டிவிக்காரங்களாம் வந்து நம்மகிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க, அப்போ நமக்கு யூஸ் ஆகும்னு நான் சொன்னேன். எனக்கு தெரியுங்க, எனக்கு இந்த மாதிரி டைலாக் பேசுறதுக்கு தான் பயம், மற்றபடி கேமராலாம் பார்த்தா எனக்கு ஷை இல்லைங்க, நல்லா பேசுவேன் நான்.
எங்கேயோ வந்தோம், என்னென்னமோ யார் யாரோ கிடச்சிருக்காங்க. ஸோ சூப்பர் பிரதர், சூப்பராக பண்ணீங்க. அவர்கிட்ட பதில் சொல்கிறதுக்காக ஜெயக்குமார் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்போம்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து பொம்பளை குழந்தை இல்லை. நான் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கணும்னா எங்கள் அம்மாவுக்கு நானே பெண் குழந்தையா பிறக்கணும்னு ஆசைப்படுவேன்.
சூப்பர் சார், சூப்பர். இன்னொரு கொஸ்டின் சார், கடவுள் உங்ககிட்ட, கடவுளை வந்து நீங்கள் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ரெண்டே ரெண்டு கேள்வி அவர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன ரெண்டு கேள்வி கடவுளை பார்த்து கேட்பீங்க?
ஃபஸ்ட்டு கேள்வி, என்னை ஏன்டா படைச்ச ஆண்டவா? எல்லாருக்கும் இருக்க ஒரே கேள்வி அதுதான். ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, என்னை ஏன் இந்த மனுஷனாக படித்த, வேறு ஏதாவது ஒரு அனிமல்ஸாவோ இல்லை பேர்டாவோ படைச்சேன்னா சந்தோஷமாக இருந்திருப்பேன்.
ஏன் தலைவா?
இந்த உலகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷனு, அதுவும் இல்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணாத ஒரே ஜீவன்கள் அனிமல்ஸும் பேர்ட்ஸும் தான்.
நீங்களே பார்த்தீங்களா, உங்களுக்கே நீங்கள் ஒரு
என்ன நீங்களே என்ன என்னை பார்த்தா அனிமல் மாதிரி தெரியுதா? ஏன் தலைவா?
அனிமல் இல்லை, இப்போ உங்களுக்கு காம்படிட்டராக இன்னொருத்தர் இருப்பார், எனக்கு காம்படிட்டராக இன்னொருத்தர் இருப்பாங்க. ஆனால் அந்த நாய்ங்க மீன்ஸ் டாக்ஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சண்டை ஓட்டாலும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது அவங்க.
சூப்பர். அடுத்த ஜென்மத்தில் வந்து அனிமலாக பிறந்தாலும் பிறப்பனே ஒழிய ஹியூமனாக பிறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. Thank you so much brother.
நான் அடுத்த டைமில் நான் பிறக்கணும்னு பிறந்தேன்னா நாயாக பிறப்பேங்க.
நாயினா you mean dogs? ஏன் சார் நாயாக பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
எல்லாத்துக்குமே விசுவாசம் கிடையாதுங்க. ஆனால் நாய்களுக்கெல்லாம் விசுவாசம் இருக்குங்க.
நெகிழ வச்சுட்டீங்களே, சூப்பர். இன்னொரு கேள்விண்ணே, கடவுளை நீங்கள் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவர்கிட்ட நீங்கள் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம் அப்படின்னா கடவுளை பார்த்து என்ன கேள்வி கேட்பீங்க?
நான் கடவுள் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்தாருன்னா நான் ஒரே ஒரு கேள்வி, ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறது வந்து என்ன தெரியுங்களா கேட்பேன்? கடவுளே, இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ வை.
உங்களுக்குன்னு எதுவும் கேட்டுக்க மாட்டீங்களாண்ணே?
எனக்குன்னு வந்து எதுவும் கேட்க மாட்டேங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருப்பேங்க.
சூப்பர்ண்ணே, அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எல்லாரும் நல்லா இருந்தால் நானும் நல்லா இருப்பேன்னு. நீங்களும் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன், எல்லாரும் நல்லா இருப்போம். ரொம்ப நன்றிண்ணே விஸ்வாண்ணே, ரொம்ப அழகாக சொன்னீங்க. தேங்க்யூண்ணே. அடுத்த ஜென்மம்னு மட்டும் எனக்கு ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா அடிக்கடி, அதுதான் இன்றைக்கி நான் கேள்வியாக கேட்டிருக்கிறேன். அடுத்த ஜென்மம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் என்னவா பிறப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். நம்மகிட்ட பதில் சொல்கிறதுக்கு உதயகுமார் கிட்ட கேட்போம்.
அடுத்த ஜென்மம்னு இருந்தால் நான் மனுஷனாக பிறக்கலான்னு நினைப்பேன். ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பிறக்கணும்னு வாழ்க்கையில் நினைக்க மாட்டேன்.
இந்த ஜென்மத்துலேயும் நீங்கள் மனுஷனாக தான் பிறந்திருக்கீங்க. ஏன் என்ன மாதிரி மனுஷனாக பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
என்ன மாதிரினா எப்படி ஃப்ரீடமாக பிறக்கணும். எப்படி சொல்கிறது, இப்போ பார்த்தீங்கன்னா
ஆதாம் ஏவாள் மாதிரிங்களா?
அப்படி இல்லை, எப்படி சொல்கிறது, ஃப்ரீடமாக என்ன பண்ணாலும் ஃப்ரீடம் இருக்கணும். இப்போ ரேஸ் கோர்ஸே வந்து உட்காடுறேன்னா ஃப்ரீடமாக வந்து உட்காந்துருக்கோம், யார் எது கேட்க.
இந்த மாதிரி யாராவது மைக்கு தூக்கிட்டு வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க. இவர் என்ன சொல்ல வராருன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரிண்ணே, இதுதான் முதல் கேள்வி, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரெண்டாவது ஒரு கேள்வி சரிங்களா? கடவுள்கிட்ட நீங்கள் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாம்னா என்ன ரெண்டு கேள்வி கேட்பீங்க?
ரெண்டு கேள்வி கேட்கணுன்னா ஃபஸ்ட்டு கேள்வி, ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கணும் அதை தான் கேட்பேன். ரெண்டாவது கேள்வி என்னவோ அது ஃபஸ்ட்டு கேள்வியாக கேட்பேன்.
புரியலண்ணா.
ரெண்டு கேள்வி கடவுள்கிட்ட கேட்கணும். அதை வந்து நான் கடவுள்கிட்ட கேட்பேன். நான் ரெண்டாவதாக கேட்குற கேள்வியை ஃபஸ்ட்டாக கேட்கட்டுமா, இல்லை ஃபஸ்ட்டாக கேட்குற கேள்வி ரெண்டாவதாக கேட்கட்டுமான்னு கேட்பேன்.
ஏன்டா இந்த கேள்வியை கேட்டோன்னு நீங்கள் நினைக்க வச்சுட்டீங்கல்ல, நீங்கள் நல்லா இருப்பீங்கண்ணே. காலையில் காலண்டரில் வரும்போது இம்சன்னு போட்டுருந்துச்சு, அது என்னன்னு இப்போ தான் புரிஞ்சுது. நான் கேள்வி கேட்கலான்னு மைக்கை தூக்கிட்டு வந்தால் உங்களை எப்படி கேள்வி கேட்குறது, நான் தான் உன்னைய கேள்வி கேட்பேன்னு ஒரு அக்கா மைக்கை பிடிங்கி வச்சுருக்காங்க.
ஆனா நீங்க எல்லாத்தையும் கேள்வி கேட்டீங்கல்லண்ணா, இப்போ வந்துட்டு நீங்க அடுத்த ஜென்மம்னா என்னவா பொறப்பீங்க?
அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து நான் கேள்வி மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணேன், பதில் ப்ரிப்பேர் பண்ணல.
இப்படிதானே இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் இருக்கும். சரி, நான் சொல்கிறேன். அடுத்த ஜென்மத்தில் நான் யாராக பிறக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு மக்களை மகிழ்விக்கிற ஒரு நல்ல கலைஞனா. ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
நான் அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தா பையனா பிறக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ஏங்க, ஏன் பையனாக பிறக்கிறதுல என்ன?
ஏன்னா அவங்க தான் ஜாலியாக சுற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்போ வேணால் வெளியே போகலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சுற்றலாம், வீட்டை ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. இதே பொண்ணாக இருந்தால் அந்த டைமுக்கு போகக்கூடாது, இந்த டைமுக்கு போகக்கூடாது அப்படின்னு நிறையா ரூல்ஸ் போடுவாங்க. அதனால
ஸோ பையனாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
கடவுள்கிட்ட கேட்கணுன்னா அடுத்த ஜென்மத்தில் எங்கள் அப்பாவே எனக்கு மறுபடியும் அப்பாவாக வரணும்னு கேட்பேன்.
தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போகுங்கிற பாட்டை இந்த இடத்துல ப்ளே பண்ணணும். காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வருங்கிறனால அதை ப்ளே பண்ண மாட்டோம்.
அடுத்த ஜென்மத்தில் பிறந்தா சத்தியமாக நாயா மட்டும் பிறக்கக்கூடாது. எனக்கு நாயினா அலர்ஜி. அடுத்த ஜென்மம் திரும்பி மனுஷனா.
இல்லை, அவருக்கு கேள்வி புரியலன்னு நினைக்கிறேன். அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் என்னவா பிறக்கணும்னு நான் கேள்வி கேட்டால், அடுத்த ஜென்மத்தில் நான் நாயா மட்டும் பிறந்துடக்கூடாதுங்கிறாரு. இன்னொரு தடவை தெளிவாக சொல்கிறேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் மனுஷனாக பிறந்திருக்கீங்க. அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கணும்னு ஆசைப்பட்டா என்னவா பிறக்கணும், யாராக பிறக்கணும்? வேற ஒரு மனுஷனை கூட நீங்கள் சொல்லலாம்.
ஓ, மனுஷனா? அப்படியா? அப்படின்னா அடுத்த ஜென்மம் பெரிய பணக்கார எலான் மஸ்க்கு, இந்த ஜெஃப் பெசாஸ் அந்த மாதிரி ஒரு லெவலில் பிறக்கணும்னு ஆசைப்படுவேன்.
நீங்களே இப்படி சொன்னால் இப்போ ஏழை குழந்தைகளெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சரி,
நான் வந்து ஒரு யூனிகார்ன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மித்திக்கல் கிரீச்சர். ஸோ அதை பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இது ஒரே இங்கிலீஷாக இருக்குதே, எங்களுக்கு புரியல. தமிழ் மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம்.
கொம்பு வச்ச குதிரை
கொம்பு வச்ச குதிரை இருக்குல்ல, அது இந்த படத்துலலாம் வரும்ல, அந்த பழைய காலத்துல படம், அப்புறம் இந்த அனிமேஷன் படத்துலலாம் வரும்ல, அந்த மாதிரி.
குதிரையாக பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. என்னங்க ஒரு வினோதமான ஆசையாக இருக்குது. சரி, கடவுள்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கலாம்.
ஏன் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க எங்களுக்குலாம்?
கடவுள்கிட்ட கேட்கணும். சூப்பர்.
எதையா கேட்பேன் நீ?
நீங்கள் ஏதாவது கேட்கணுமா கடவுள்கிட்ட?
கடவுள்கிட்ட கண்டிப்பாக கேட்பேன். இப்போது அது வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாக இருக்கும். அது இப்போ சொன்னால் சரி ஓகே சொல்கிறேன். லைக் இப்போ எல்லா மனுஷங்களும் இருக்காங்க, எல்லாரும் ஒரு சில பேர் ஏழைங்களா இருக்காங்க, சில பேர் பணக்காரங்களா இருக்காங்க. அது ஏன் எல்லாருமே ஈக்குவலாக கொடுத்துடலாமோ, அந்த மாதிரி ஏன் கொடுக்கலாம், அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி வேறுபாடுகள், அதெல்லாம் கேட்பேன்.
நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். அது கேட்பேன்.
நீங்கள் மட்டுமா இல்லை எல்லாருமா?
எல்லாத்துக்குமே அத்தனை பேருமே நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் நல்லா சுகமாக நல்லா இருக்கணும்.
எல்லாத்துக்குமே.
எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கணும். கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய நோயை கொடுக்குற?
ஏன் மனுஷனாங்க படைச்சீங்கன்னு கேட்கணும்.
சூப்பராக கேட்டாங்க. கஷ்டம் ஆல்ரெடி நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். எங்களுக்கு நோய் நொடின்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் யாராக பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
மனுஷனாவே பொறக்கக்கூடாதுன்னு நெனைப்பேன்.
ஏங்க, ஏன் மனுஷனாக பிறந்தா என்னங்க ஆயிரும்?
லைஃப் ஃபுல்லா இப்படியே தான் போயிட்டுருக்கு. என்ன பண்றதுங்க?
அடுத்த ஜென்மத்துலையாவது
சரி, வேற மனுஷனாக பிறக்கக்கூடாது, வேற என்னவா பிறக்கணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு மரம், பச்சை பசேன்னு ஒரு மரமாக இருந்தால் எல்லாத்துக்கும் நெகிழ் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் நெகிழ் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம நல்லா குளு குளுன்னு மேலே இருக்கலாம்.
ஆஹா, இப்போ மட்டும் விவேக் சார் இருந்திருந்தாருன்னா உங்களை வந்து ரொம்ப பாராட்டியிருப்பாரு. இருந்தாலும் அவருடைய ஆன்மா உங்களை பாராட்டும்.
பணக்கார வீட்டு நாய்க்குட்டியாக பிறந்துருவணும்.
பணக்கார வீட்டு
நாய்க்குட்டியாக பிறந்துருவேன், வேலை முடிஞ்சிச்சு.
நாய்க்குட்டியாவா? ஏங்க நாய்க்குட்டியா?
ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது அந்த நாய்க்கு வந்து அவங்க கொடுக்குற அப்ரோச் பற்றி பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நாய் வளர்க்கணும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே அவங்க அந்த நாயை ட்ரீட் பண்ணுற விதம் நல்லா இருந்துச்சு. ஒரு நாளைக்கு மட்டும் வந்து $500 US செலவு பண்ணுறாங்களாமா அந்த நாய்க்கு மட்டும். அதனால் பார்த்த சின்ன ஒரு ஒரு நீங்கள் கேட்டீங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் மனுஷனாக பிறக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, கழுகா பிறக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, நிறைய ஆசை இருக்குண்ணா.
தான் பிறக்கணும்னு ஆசை. பட் ஆனால் இங்கே இந்தியாவில் இல்லாமல் ஃபாரின், ஃப்ரான்ஸு, ஸ்பெயின் அந்த மாதிரி.
உயிரோட ஒரு 50 வருஷம் வரைக்கும் வச்சுக்கோ, சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு ஏதாவது சொல்லுவேன், அவ்வளோதான்.
தான்
2-3 ஆக்சிடென்ட் வேறு ஆகி போச்சுங்கண்ணா. அதனால் கொஞ்சம் அப்படியே பயன் கிடையாது, அது நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
இனிமேல் ஆக்சிடென்ட் ஆகாத மாதிரி ஹெல்மெட் போட்டு ஸ்லோவாக போங்க. கண்டிப்பாக நீங்கள் 50 வருஷத்துக்கு மேலே இருந்து இதே திங்கிங்கோட நிறையா சாதிப்பீங்கன்னு நம்புகிறோம். வணக்கம். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
13 வருஷமாக பண்ணுறேங்க.
13 வருஷமாக டீ வித்துட்டு இருக்கீங்களா? எப்படிண்ணா போகுது பிஸ்னஸ்ஸு?
பிஸ்னஸ் அப்படியே போகுது, சாப்பிட்ற அளவுக்கு போகுது.
சூப்பர்ண்ணே. சரி, கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்துக்கலாம் அப்படின்னா என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
என்ன பிறகுன்னு மனித பிறவி வந்து 85 லட்சம் பிறவி எடுத்து கிடைக்கிது.
புரியலண்ணே.
மனித பிறவி வந்து 85 லட்சம் பிறவி எடுத்ததுக்கப்புறம் தான் மனித பிறவி கிடைக்கிது.
85 லட்சம் பிறவி எடுத்ததுக்கப்புறம் தான் மனுஷ பிறவியே கிடைக்குதா?
லட்சம் பிறவி எடுத்ததுக்கு தான் மனித பிறவி கிடைக்கிது.
என்னென்ன சொல்கிறீங்க?
செடி கொடி, ஆமாங்க.
நாங்கள்லாம் நம்மளாம் 85 லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கோமா?
அப்போ மரம், செடி, கொடி, செல்லு, பாம்பு, பல்லி, பாறை, மண் ஏகப்பட்டதும் அதில் இருக்குது.
ஆ,
அதில் எடுத்ததுக்கப்புறம் தான் மனித பிறவி கிடைக்கிது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணி வாழ்ந்துக்கணும்.
அப்படிங்களாண்ணே? மக்களே, இன்று ஒரு தகவல், இது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல.
எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்,
எனக்கு இன்றைக்கி தானே தெரியும்.
எல்லாத்துக்கும் தெரியும்.
85 லட்சம் வருஷம் கழித்து தான் மனித பிறவி நம்ம எடுக்கிறோமாமா. அதனால இருக்கிற பிறவி ஒழுக்கமாக வாழுங்கடா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாரு அண்ணன் நம்மளை. ஸோ ரொம்ப நன்றிண்ணே.
நான் சொல்லிங்க, அசோகர் காலத்துலேயே சொல்லிக்குது.
அப்புறம் ஓ அப்படிங்களா? சூப்பர்ண்ணா. இன்றைக்கி உங்களால் ஒரு அருமையான தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. உங்கள் டீக்கும் நன்றி. மக்களே, இது ஓசுன்னு நினச்சிக்காதீங்க, காசு கொடுத்து தான் குடிச்சிட்ருக்கோம்.
நான் வந்து அடுத்த ஜென்மமாக இருந்தால் ஒரு பறவையாக பறக்கணும், சுதந்திரமாக பறக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
சூப்பர் சார். பறவையாக பிறந்து அப்படியே வேடந்தாங்கல் அப்படி இப்படி நீங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஓகே.
Super sir. அடுத்த ஒரு கேள்வி, கடவுள்கிட்ட நீங்கள் ஏதாவது ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம்னா என்ன கேள்வி சார் கேட்பீங்க?
எல்லாத்தையும் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணும். நல்லா எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி கேட்டுக்குவேன் சார்.
Super sir. இது வந்து கடவுளவே மிரட்டுற மாதிரி, மரியாதையாக எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருப்பார். அதை எதுக்காக இப்போ சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததான் நம்ம மீட் பண்ண போகிறது அண்ணன் தான். பல பேருக்கு சோறு கொண்டு போய் கொடுக்குற நம்ம அண்ணன் கிட்ட தான் இன்றைக்கி கேள்வி கேட்க போகிறோம். அண்ணா, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என் பேர் பீர் முகமது.
ஃபீர் முகமது அண்ணா, இன்றைக்கி என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஜென்மம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நீங்கள் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
மனுஷனாவே பிறக்கக்கூடாதுண்ணா, மொத்தத்தில் பிறக்கவே கூடாது.
ஏங்க பிறக்கவே கூடாதா? ஏன் தலைவா, ஏன் அப்படி? என்ன
இந்த இதுலேயே வந்து ஊர்பட்ட கஷ்டம். மனுஷனாக பிறந்தா கல்யாணம், குழந்தை, குட்டி, சம்பாத்தியம். அடுத்த ஜென்மத்தில் பிறந்துட்டா அந்த மறுபடியும் அந்த சீரழிவு, அது வேணாம்.
எதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பார்த்துக்கிட்டு நான் முதல்ல எதுக்கு போகிறேன்?
எது கல்யாணம் பண்ணிட்டு மொத்தத்தில் பிறந்திருக்கவே கூடாது.
என்னங்க ரொம்ப விரக்தியாக இருப்பீங்க போலவே.
அதுதான்.
ஜோஸ்வா அண்ட் அர்ஜுன், கொஸ்டின் இதுதான்.
ஓகே.
அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அடுத்த ஜென்மம் இருந்தால் எனக்கு வந்து பூனையாக பிறக்கணும்னு ரொம்ப ஆசை.
பூனையாவா? ஏன் பூனையா?
தக்குங்க அது ஆக்சுவலாக அது வரும், சாப்பிடும், தூங்கும், இஷ்டப்படி சுற்றும், அந்த மாதிரி செம்மையாக இருக்கும். அது பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கும். என்ன சொல்கிறது, அதை வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்கலாம், அவ்வளோதான்.
ஏதாவது ஒரு அழகான பெண்ணுக்கிட்ட போய் கொஞ்சிக்கிட்டு அப்படியே தடவி கொடுத்துட்டு இருப்பாங்க.
அப்படி கிடையாதுங்க, அது சும்மா நார்மலாக ஜென்ரலாக.
சூப்பர் சூப்பர். அதாவது செம்மையாக சொன்னார், தக்குங்க அது அப்படின்னாரு ஒரே வார்த்தையில. கேட்பீங்க.
ஒரு பெட்டு வளர்த்தேன். அது மறுபடியும் ரீபர்த்
சூப்பருங்க. அந்த பெட்டு பேர் என்ன?
லாமி.
லாமி. அதாவது அதுவும் டாக் தான், ஃபீமேல் டாக். அழகாக வந்து லாமின்னு ஒரு டாக் வளர்த்திருக்காரு. கடவுள் வந்தால் எனக்கு அந்த டாக் திரும்ப வேணும் அப்படின்னு கேட்பாராமா. சூப்பர் பிரதர், உங்களுடைய பாசத்துக்கு வந்து எங்களுடைய மரியாதை, ரொம்ப நன்றி. அதிவேகத்தில் போயிட்டு இருந்த ஒரு மேடம் வந்து நிப்பாட்டி வந்து கேள்வி கேட்டிருக்கோம். மேம் வணக்கம், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
Jayashree from Bombay.
பாம்பேலேருந்து ஜெயஸ்ரீ மேடம் வந்து, பாம்பே ஜெயஸ்ரீ இங்கே கேள்விப்படும் மேம், ரொம்ப பிரபலமான ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஓகே, மேடம் கிட்ட தான் இந்த கேள்வி கேட்டிருக்கோம். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க ma'am?
I don't think not humans, because today in today's world humans don't value humans. It's அவங்களுக்கு வந்து அந்த இது இல்லை, ஒரு ஃபீலிங்ஸ் இல்லை. Just after money. முதல் காலத்தில் இருந்தது humans were valuing humans. இந்த ஜெனரேஷனில் they're more of technology. They're just on the mobile. They don't value family and don't value people.
Super ma'am, ரொம்ப அழகாக சொன்னாங்க. மனிதர்களை வந்து மனிதர்களை வந்து சமமாக பார்க்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொன்னாங்க ma'am. And one more question, நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ஏதாவது ரெண்டு கேள்வி கேட்கலான்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
Make humans as humans and save the world. In today's generation, people can't afford ஒரு 10 ரூபாய்க்கு அழுதுட்டு இருக்காங்க ஆளுங்க. இந்த லாக்டவுனில் everyone has really suffered. So I hope God saves the world. That's it I can tell you.
Thank you so much ma'am, ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க, thank you. அதே வேகத்தில் போகிறாங்க. அடுத்த தடவை மனுஷனை பொழைச்சின்னா மனுஷனாவே பட அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லுவேன்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டு போனாங்க. ஹாய் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பூஷ்ணா.
பூஷ்ணா மேடம் கிட்ட தான் இந்த கேள்வி கேட்க போகிறோம். கேள்வி ரொம்ப சிம்பிள் மேடம். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
நாயா பிறக்கணும்னு.
நாயா? என்ன நிறையா பேர் நாயா பிறக்கணுன்னே சொல்கிறாங்க, ஏன் நாயா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
நாய் தானே நன்றி உள்ளதாக இருக்குதுங்க, அதனால.
ஏன் மனுஷங்க கூட நன்றி உள்ளவங்களா இருக்கலாமே?
அப்படியெல்லாம் நிறைய பேர்த்தால பார்க்க முடியலைங்க நன்றி உள்ளவங்களா.
நிறைய கடவுள்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணுன்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வு மக்களிடையே?
ஒரே ஒரு வரி, ஆனால் நெத்தி அடி. முக்கியமான ஒரு ரெண்டு பேர்த்திட்ட கேட்க போகிறோம். அவங்க யாருன்னா நமது தமிழ்நாட்டின் தூய்மை காவலர்கள். அவங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்க போகிறோம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என் பேர் பாக்கியராஜ்.
பாக்கியராஜ், சூப்பருங்கய்யா. ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
ஒரு நல்ல மனுஷனாக பிறக்கணும். என்னோடய கேள்வி, நல்ல மனுஷனாக பிறக்கணும். யாருக்காவது முடிஞ்ச வரைக்கும் ஒரு உபகாரம் தான் பண்ணணும், ஒரு நல்லது தான் பண்ணணும், கெடுதல் பண்ணக்கூடாது. தர்மத்தை சம்பாதிக்கணும். மனுஷன் பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது. தர்மம் வந்து என்றைக்கும் அழியாத சொத்து. பணம் காசு அழிஞ்சிரும், காசு பணம் அழிஞ்சிரும், எது தேடி வச்சாலும் அழிஞ்சிரும். ஆனால் தர்மம் என்றைக்குமே அழியாது. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். பரம்பரையாக நல்லவனாக வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை.
சூப்பருங்கய்யா.
கேட்குறதுக்கே அப்படியே வந்து ஒரு புல்லரிக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் தான் இது. அதாவது அவருடைய இதே வேறு யாராவது இருந்திருந்தா நான் ஒரு பணக்காரனாக பிறக்கணும், நான் அடுத்த ஜென்மத்தில் ஒரு வேற ஒரு பெரிய உத்தியோகத்தில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சும்மா எனக்கு தோணுது. ஆனால் ஐயா என்ன சொன்னாருன்னா, தர்மத்தை சம்பாதிக்கணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஐயா நெகிழ வச்சுட்டீங்க, உங்கள் பணி மாதிரியே நீங்களும் சிறப்பாக பண்ணீங்க, ரொம்ப நன்றிங்க. அழகான ஃபேமிலி இருக்காங்க, அவங்ககிட்ட தான் இந்த கேள்வியை கேட்க போகிறோம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
என் பேர் மோகனசுதன்.
மோகனசுதன். இவங்க பேர்?
மகதி.
அவங்க சொல்லுவாங்களா?
சொல்லுப்பா.
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
மகன் பாபா.
மகதி பாப்பாவா? நீங்கள் உங்கள் பேர்?
சஸ்வந்த்.
இப்போ கேட்கல, சத்தமாக சொல்லுங்கள்.
சஸ்வந்த்.
சத்தமாக.
சஸ்வந்த்.
அப்படி சத்தமாக சொல்லணும். Very good. என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க சார்?
மனுஷனாக தான் பிறக்கணும். ஆனால் ஒரு தனி தீவில் நான் மட்டும் இருக்க மாதிரி நிம்மதியாக இருக்கணும்.
இது வரைக்கும் இந்தியாவிலேயே யாரும் இந்த மாதிரி சொன்னதில்லை. ஏன் சார் தனி தீவில் பிறந்து என்ன பண்ண போகிறீங்க?
நிம்மதியாக இருக்கலாம் இல்லையா?
ஏன் இப்போ இந்த ஜென்மத்தில் உங்கள் நிம்மதியை கெடுக்கிற விஷயங்கள் என்னென்ன?
அது நீங்கள் யாராவது பார்த்தாங்கன்னா வம்பு வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடவுளுக்கு சேவை செய்கிறாப்புல பிறக்கணும்.
கடவுளுக்கே சேவை செய்கிற மாதிரி, கடவுளே எல்லாருக்கும் சேவை பண்ணுறவர் தான், அவருக்கே நீங்கள் சேவை செய்ய போகிறீங்களா? வெஜ்ஜு சேவையா இல்லை தயிர் சேவையாங்கம்மா? கேள்வி கேட்கணுன்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
என்ன கேட்குறது? என்னை எப்போ பிரதம மந்திரி ஆக்குவாருன்னு கேட்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. அமுகு டுமுகு அமால் டுமால்.